जलाटवीगलज्जलप्रवाहपावितस्थले गलेवलम्ब्य लम्बिताम्बुजङ्गम्.
ஒவ்வொருவரும் தங்களின் பிறந்த நட்சத்திரத்திற்குரிய திருக்கோவில்களை அறிந்து கொள்வதும் அக்கோவில்களுக்கு சென்று வழிபடுவதும் மிக மிக அவசியம். இதில் இன்று நாம் காண இருப்பது மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சென்னை ஸ்ரீபெரும்புதூர் அருகே உள்ள மப்பேடு ஊரில் இருக்கும் அருள்மிகு ஸ்ரீ சிங்கீஸ்வரர் சிவ ஆலயம் சென்று வழிபட வேண்டும். புதன்கிழமையும் மூலம் நட்சத்திரமும் இணைந்த நாளில் சென்று வழிபடுவது மிகவும் சிறப்பு. கல்வி மேன்மை கிடைக்கும், வாக்கு பலிதம் உண்டாகும், தடைகள் விலகும், சாபம் விலகும், இசைஞானம் கிடைக்கும். ஆஞ்சநேய பகவானும் கலைவாணியும் அருள் பெற்ற இடம். எனவே இங்கு சென்று வணங்கும் போது கலைவாணியும் ஆஞ்சநேயரும் அருள் புரிகின்றனர். ஆசிரியர் பணி செய்வோர், ஆராய்ச்சி பணி செய்வோர், பாடகர்கள், இசை வல்லுநர்கள் இங்கு சென்று வணங்கி வந்தால் எல்லா சிறப்புகளையும் அடைவார்கள். இது போன்ற ஆன்மீக குறிப்புகளுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.